Hello, welcome to Meena's Kitchen Tambrahm Recipes. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து மாங்காய் பச்சடி. மாங்காய் பச்சடிங்கிறது இது ஸ்வீட் மேங்கோ பச்சடி கிடையாது. உரப்புல காரம் போட்டு மேங்கோ பச்சடி பண்ண போறோம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஒரு டிஷ்ஷு. இது எங்க அம்மா எப்படி பண்ணணுங்கிறத உங்களுக்கு பண்ணி காமிக்க போறா. அம்மா, இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்?
மாங்காய் பச்சடி.
உரப்பு பச்சடியா என்ன பண்ற? ஸ்வீட் பச்சடியா?
உரப்பு பச்சடி. மாங்காயை தோல் சீவி நல்லா பெருசாக நறுக்கணும்.
இது இப்போ என்ன மாதிரி சைஸுக்கு நம்ம கட் பண்ணிக்கிறோமா?
இது இந்த சைஸுக்கு கட் பண்ணணும். இந்த சைஸுக்கு தோலை சீவிட்டு இந்த சைஸுக்கு கட் பண்ணணும்.
இந்த மாதிரி எல்லாமே இவ்வளோ பெருசாக வேணுமா உனக்கு?
ஆமாம், எல்லாமே கொஞ்சம் கூட இது இருக்குல்ல, இந்த சைஸுக்கு கட் பண்ணணும்.
இந்த சைஸ்க்கு இப்போ எல்லா மேங்கோஸையும் கட் பண்ணி எடுத்துக்கிறியா?
ஆமாம். ம். எல்லா மாங்காயும் இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும்.
இந்த சைஸ்க்கு கட் பண்ணிக்கணும்.
இந்த சைஸில் கட் பண்ணிக்கணும். ஆமாம்.
இப்போ என்ன பண்ண போகிறோம்மா?
சட்டி அடுப்பில் போட்டுண்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஜலம் விடணும். இவ்வளோ ஜலம் விடலாம். வேணும்னா அப்புறம் விட்டுக்கலாம்.
சரி, இதில் அப்படியே மாங்காயை போட்டுக்க போறியா?
மஞ்சப்பொடி போடணும். மஞ்சப்பொடி அரை டீஸ்பூன் போட்டுக்கணும். மஞ்சப்பொடி போட்டு நல்லா கொதிக்கணும்.
ஆ,
அப்புறம் அந்த மாங்காயை போடணும். ஜலம் கொதிச்சுட்டு மாங்காயை போடணும்.
ஓகே.
மாங்காயை போட்டுண்டு அது வேகணும் நல்லா.
எவ்வளோ நாழி ஆகும் வேகிறதுக்கு?
ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே வெந்துடும் எல்லாம். மாங்காய் வேக நாழி ஆகாது.
இந்த மாங்காய் பச்சடிங்கிறது திருச்சி சைடு தான் ரொம்ப ஃபேமஸ். திருநெல்வேலி பக்கத்துல இது பெருசா பழக்கம் கிடையாது. நம்ம ஸ்வீட் மேங்கோ பச்சடி தான் பண்ணுவோம். பட் திருச்சி சைடுல இந்த மாதிரி உரப்பு போட்டு மேங்கோ பச்சடி பண்ணுவோம். இது எக்ஸாக்ட்லி நம்ம எப்படி மோர் குழம்பெல்லாம் பண்றோம் இல்லையா, அதே மாதிரி டேஸ்ட் கொடுக்கும். ரொம்ப ஆசமா ஃபென்டாஸ்டிக்கா இருக்கும் அந்த டேஸ்ட். அம்மா, மாங்காய் வந்து ஹாஃப் வெந்த மாதிரி இருக்கு. இப்ப சால்ட் போட்டுக்கிறியா என்ன பண்ற?
இப்போ சால்ட்டு போடல.
டேஸ்ட்டுக்கு சால்ட்.
1.5 ஸ்பூன் போடணும்.
அம்மா, இதுல பருப்பு ஏதாவது விடுவியா? துவரம் பருப்பு ஏதாவது சாம்பார் மாதிரி?
பருப்பெல்லாம் வேண்டாம், பருப்பெல்லாம் வேண்டாம்.
சரி, அப்புறம் அது
தேங்காய் மாத்திரம் அரைச்சி விடணும். தேங்காய்,
வேற தேங்காய் கூட என்னெல்லாம் போட்டுப்பை?
பச்சை மிளகாய்,
பச்சை மிளகா மாத்திரம் தான் காரத்துக்கு வந்து பச்சை மிளகாயா?
காரத்துக்கு 4-5 பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். புளிப்புக்கு தக்கன போட்டுக்கலாம் பச்சை மிளகாய்.
எவ்வளோ? மாங்காயோட புளிப்புக்கு தக்கன நீ 5 மிளகா எடுத்துன்னு இருக்க.
மாங்காயோட புளிப்புக்கு தக்கன போட்டுக்கணும். 5 மிளகாய் எடுத்துட்டுருக்கேன்.
ஓகே, அப்புறமா
அப்புறம் அரை மூடி தேங்காய். மாங்காய் எவ்வளோ போடுறோம் அதுக்கு தக்கனதை தேங்காயும் போட்டுக்கணும்.
தேங்காய், பச்சை மிளகா, அதுக்கப்புறமா கடுகு வந்து எவ்வளோ போட்டுக்கணும்?
கடுகு 1 டீஸ்பூன் கடுகு போடணும். 1 டீஸ்பூன் போடலாம்.
கொஞ்சமாக போட்டுக்கணுமா?
ஆமாம், கொஞ்சமாக.
இல்லை கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுத்துன்னா?
வேண்டாம் வேண்டாம், கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிடுச்சுன்னா கசப்பு வந்துடும்.
சரி, ஸோ கடுகு, பச்சை மிளகா, தேங்காய்.
பச்சை மிளகாய், தேங்காய் வழுமூணாக நல்லா அரைக்கணும்.
கடுகு வந்து ரொம்ப கம்மி, பச்சை கடுகு தானே?
ஆமாம், பச்சை கடுகு, பச்சை தேங்காய், பச்சை மிளகாய் அதை வந்து நல்லா வழுமூணு அரைச்சிக்கணும். நல்லா நைஸாக அரைச்சிக்கணும்.
காமி நல்லா வழுமூணு அரைச்சுன்னு இருக்கியா?
அரைச்சிங்க. ஆமாம், நல்லா வழுமூணு அரைச்சிக்கணும்.
ஸோ தேங்காய், பச்சை மிளகா, கடுகு எல்லாமே பச்சையா.
தேங்காய், பச்சை மிளகாய், கடுகு எல்லாம் பச்சையாக அரைச்சி வெந்ததும் போட வேண்டிய மாங்காய் வெந்தாச்சு.
இப்போ அரைச்சின்ற விழுது என்ன பண்ணுற? அப்படியே அதில் டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறியா?
அதில் ஆமாம், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன்.
மாங்காய் வெந்த உடனே அப்படியே போட்டுக்கணும் அதில்.
ஆமாம், மாங்காய் வந்த உடனே அப்படியே போட்டுக்க வேண்டியது.
கொஞ்சமாக தண்ணி விட்டு அலம்பி விட்டுருங்க.
இது எப்படி உனக்கு சாம்பார் மாதிரி இருக்கணுமா இல்லை கெட்டியா இருக்குமா?
ரொம்பவும் கட்டியாக இருக்கக்கூடாது. மோர் குழம்பு எப்படி இருக்கும் அதை மாதிரி இருக்கணும். அப்படி தான் இருக்கணும். விட்டுண்டு சாப்பிட்றதுக்கு தக்கன இருக்கணும்.
இப்போ தேங்காய் விட்டு எவ்வளோ நாழி கொதிக்கணும் அது?
ஒரு பொங்கி கொதிச்சா போதும். அப்புறம் வெல்லம் போடணும். ஒரு டீஸ்பூன் வெல்லம் போட்டால் தான் நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
இது இப்படி கொதிக்கிறது நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடவா?
ஆஃப் பண்ணிவிடு, ஆஃப் பண்ணிவிடு.
இப்போ தாளிச்சு கொட்டிக்க போறியா?
ஆமாம், தேங்காய் எண்ணெய் விட்டு காஞ்சதும் கடுகு.
தேங்காய் எண்ணெய் தான் விட்டுக்கணுமா அதுக்கு? ஏன் மற்ற
வேண்டாம், நல்லா இருக்காது வாசனையாக. தேங்காய் எண்ணெய் விட்டால் தான் நல்லா இருக்கும். அது
ஸோ மாங்காய் பச்சடிக்கு தேங்காய் எண்ணெய் விட்டு தாளிச்சு கொட்டிக்கணும்.
தேங்காய் எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சது கடுகு போட்டுக்கணும். கடுகு வெடித்ததும் கருவேப்பிலை போட்டு அப்படியே பச்சடியில் விட வேண்டியது.
இது பச்சடியில் அப்படியே டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறியா? கடுகு கருவேப்பிலை ரெண்டையும். ஸோ டேஸ்டியான மாங்காய் பச்சடி ரெடி பண்ணியாச்சு நீ.
ஆமாம், மாங்காய் பச்சடி ரெடி. இன்றைக்கி மாங்காய் பச்சடி, எலுமிச்சம்பழ ரசம்.
ஸோ இந்த டேஸ்டியான மேங்கோ பச்சடியை எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க. Thank you.